இன்றைய முக்கிய செய்திகள். மக்கள் முதல்வரின் மனித நேய விழாவை முன்னிட்டு மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்களின் ஏற்பாட்டில் ஆண்டு முழுவதும் நடைபெற்று வரும் அன்னம் தரும் அமுத கரங்கள் நிகழ்ச்சி சென்னை அண்ணா சாலை எல்லிஸ் ரோடு பகுதியில் வெற்றிகரமாக முன்னூற்று ஐம்பதாவது நாள் விழா கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் ராஜன் அவர்களும் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களும் கலந்து கொண்டு உணவினை வழங்கினர். அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
நாளைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர் காளையர் போற்றும் இளைய சமுதாய காவலர் காவலர் இனிய தளபதி நம் ஸ்டாலின்.